இரக்க குணமுள்ள பெண் ஒருத்தி தினந்தோறும் இலையில் இரண்டு இட்லிகளை வைத்து யாரேனும் எடுத்துக்கொள்ளட்டும் என்று தினமும் வீட்டு சுற்றுச்சுவர் மேல் வைப்பாள். அந்த வழியாக தெரியும் ஒரு கூன் முதுகு கிழவன் ஒருவன் அதை எடுத்துக்கொண்டு ஏதோ முனகிக் கொண்டே போவான். இது அன்றாட வழக்கமாக மாறிவிட்டது. ஒரு நாள் மதில் அருகிலேயே நின்று கிழவன் என்ன முனகுகிறான் என்று கேட்க விரும்பினாள். அவன் முனகியது இதுதான்: நீ செஞ்ச பாவம் உங்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும். அவள் யோசித்தாள், நீ மவராசி நல்லா இருக்கணும்னு சொல்லாவிட்டாலும், இட்லி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லாவிட்டாலும், ரொம்ப நன்றி தாயேன்னு சொல்லக்கூடவா தோணல? ஏதோ செஞ்ச பாவம் உங்ககிட்டயே இருக்கும், செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பும்னு தினம் தினம் உளறிட்டு போறானே என்று எண்ணி எண்ணி புலம்பினாள் அவள். நன்றிகெட்ட கூனனை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளானாள். நாளடைவில் அவளுடைய கோபம் தலைக்கு ஏறி கொலை வெறியாக மாறியது. ஒரு நாள் இட்லி மேல் விஷம் கலந்து செத்து தொலையட்டும் என மதில் மேல் வைக்கப் போனாள். கை நடுங்கியது. அவன் அப்படி இருந்தாலும், ச்ச, நாம் ஏன் இப்படி செய்யணும்? அந்த விஷம் கலந்த இட்லியை சாக்கடையில் எறிந்துவிட்டு வேறு நல்ல இட்லியை மதில் மேல் வைத்துவிட்டு மனம் அமைதியானாள். வழக்கம் போல கூன் கிழவன் வந்தான். இட்லியை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல, நீ செஞ்ச பாவம் உங்ககிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்று சொல்லிக்கொண்டே சென்றான். அன்று மதியம் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள். வாசலில் வாலிபன் ஒருவன் கசங்கிய உடைகளோடு தள்ளாடியபடி நின்றிருந்தான். வேலையோடுதான் திரும்புவேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மாதத்திற்கு முன்பு வேலை தேடி வீட்டை விட்டு சென்ற அவருடைய ஒரே மகன்தான் அவன். அம்மா, வீட்டிற்கு திரும்பி வரும்போது என் பர்ஸ் காணாம போச்சு, கையிலே காசே இல்லை. தெரிஞ்சவங்க யாருமே கண்ணில் படலை. மணிக்கணக்கில் நடந்து வந்து கொண்டே இருந்தேன். நல்ல வெயில் அம்மா, அகோர பசி வேறு. மயங்கி விழுந்து விட்டேன். கண் முழிச்சு பார்த்தப்ப யாரோ ஒரு கூன் முதுகு கிழவன் என்னை தூக்கி உட்கார வைத்து ரெண்டு இட்லி கொடுத்து சாப்பிடச் சொன்னான். இட்லி சாப்பிட்ட பிறகுதான் எனக்கு உயிரே வந்தது. இதை கேட்டதும் பேயறைந்தது போல் அதிர்ச்சி அடைந்தாள் அம்மா. விஷம் கலந்த இட்லியை கூனனுக்கு கொடுத்திருந்தால் அது என் மகனுக்கே எமனாக ஆகியிருக்குமே ஆண்டவா என்று நினைத்து தாய் உள்ளம் பதைபதைத்தது. கண்கள் பனித்தன. கூன் முதுகுக்காரன் முனங்கல் பொருள் இப்போது அவளுக்கு புரிந்தது. உண்மைதான், செய்த தர்மம் என்றும் நம்மை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காக்கும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்பதுதான் சத்திய வாக்கு. இன்று நாம் யாருக்கு உதவி செய்யப் போகிறோம்? சிந்தித்து பார்ப்போமா?